Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். கடந்த 7.5 வருஷமாக கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அல்லல் பட்டு வந்த உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சனி உட்கார்ந்துருக்காரு. 7.5 சனியிலிருந்து விடுபட போறீங்க. தனுசு ராசிக்காரங்க கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கி விடிவு காலம் பிறக்குதுங்க. வாழ்க்கையில் வசந்தம் வீசுது. சனி பெயர்ச்சி 2023 ஜனவரி 17ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படியும் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் நிகழ்ந்திருக்கு. சனி பகவான் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வர சனி பகவான் கும்பராசியில் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. தனுசு ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் இனி 3ஆம் வீட்டில் உட்கார்றதுனால உங்களோட முயற்சிகள் வெற்றியடையும், தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை கூடும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடைபெறுங்க. சின்ன சின்ன பயணங்களால் பலன் கிடைக்க போகுது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு விரய ஸ்தானம் 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானம் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்ருக்காரு. கும்பராசியில் சஞ்சரிக்கும் 30 காலமும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், வருமானம் எல்லா விதத்துலேயுமே நன்மைகள் நடக்குதுங்க. அதாவது போன 7.5 வருஷமாக வேலை இழப்பு, குடும்ப பிரச்சனை, வருமான இழப்பு, சமூகத்தில் அவமானம், நோய், விபத்து அப்படின்னு பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. பலரும் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் தூக்கம் தொலைச்சிருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களை கடந்த 7.5 வருஷமாக ஆட்டி படைச்ச சனி பகவான் உங்களை விட்டு விலகிறாருங்க. இத்தனை வருஷமாக சோதனை மூலம் பல பாடங்களை கற்றுக் கொடுத்து சனி பகவான் இனி உங்களுக்கு நல்லதே செய்கிறாருங்க. உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் நீங்கும். நல்ல காலம் வந்துருச்சு. அனைத்து துயரங்களும் கஷ்டங்களும் விளங்க தொடங்கிருச்சுங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டு வேலையில் திருப்தியான நிலை மற்றும் விருப்பமான வேலை, எதிர்பார்த்த வருமானத்தோட கூடிய வேலை வந்து சேரும். வேலையில் சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் இருக்குது. வெளியூர் இல்லாட்டி வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்கேற்ற தொழிலை தொடங்குங்க. உங்கள் வீட்டில் இனி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. கொண்டாட்டங்கள் அதிகரிக்கும். காதலிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி தேடி வரும்னே சொல்லலாம். குடும்பத்தில் கல்யாணத்தில் பேசி முடிப்பாங்க. விவாகரத்து வரைக்கும் போன கோர்ட் படியேறி தம்பதியர் வந்து சந்தோஷமாக சமாதானமாக அடைஞ்சு ஒற்றுமையாக குடும்பம் நடத்துவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனசிற்கு மகிழ்ச்சி தரும் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. சம்பாதிக்கிற பணத்தை சுபவரைய செலவுகளாக செய்யுங்க. சம்பாதிக்கும் பணத்தை கொஞ்சம் சேமிச்சும் வைங்க.
அதே மாதிரி பணத்தை தொலைச்சவங்களுக்கு இனி பணம் தேடி வரும். உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க போகுது. எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பழைய சொத்துக்களை விற்கிறது மூலம் பணம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. உடன் பிறந்தவர்களாலையும் உறவுங்களாலையும் நன்மைகள் ஏற்படுங்க. பங்குச்சந்தை, ரேஸு, லாட்ரி அந்த மாதிரி நல்ல லாபகரமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருட்களை அடகு வைக்க சூழ்நிலை ஒவ்வொரு சிலருக்கு ஏற்படும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் எதிர்பாராத நன்மைகள் இருக்குங்க. அவங்களோட படிப்பு, வேலை, வெளிநாடு எல்லாமே சாதகமாக இருக்க சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உற்சாகமும் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம், ஊதிய உயர்வு ஏற்படும். உயர்வு அதிகாரிகளோட நல்ல பெயர் எடுப்பீங்க. அதே மாதிரி எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இனி குறையுங்க. எதையுமே தைரியமாக சந்திக்கும் ஆற்றலும் சந்தர்ப்பமும் இருக்குது உங்ககிட்ட. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுங்க. வேலை விஷயமா வெளிநாடு போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த யோகமும் வந்தாச்சு. குடும்பத்தில் புது வரவு உண்டு. மெயினாக இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நினச்ச காரியம் நிறைவேறும். புது வேலையை மாற்றலாம். அதே மாதிரி உடல் புத்துணர்ச்சி இருக்கும். வரும் பணத்தை முறையாக சேமித்து வைங்க. கடன் இல்லாமல் வாழலாம். யாருக்குமே பணம் கடன் கொடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு கொடுங்க. இல்லாட்டி கொடுத்த பணம் திரும்ப வராது. அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. யாருக்கும் கடனுக்கா ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கடன் வாங்குவதையும் தவிர்த்துடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையும் கவனமும் செலுத்துங்க. எதையும் கேர்ஃபுல்லாக யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லது நடக்கும். குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லாட்டி திருநள்ளாறு போயிட்டு வாங்க. நினச்ச காரியம் எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யுங்க. ஆஞ்சநேயரை வெற்றலை மாலை சாத்தி வழிபடுங்க. கண்டிப்பாக மேன்மைகள் அதிகரிக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.